அவருடைய தம்பி ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சார் இல்லையா, அந்த தம்பி தும்பியோட அநேகமா கூட்டணி இருக்குமோங்கிற சந்தேகம் இருக்கு இவருடைய தலைமையில.
யார் அந்த தம்பி?
யார் அந்த தம்பின்னு வெளிப்படையா சொல்லிருங்களேன்.
அது என்னத்துக்கு நம்ம போய் வெளிப்படையா ஒன்னும் சந்தேகம் வேண்டாம்.
யாரு?
எங்க திமுக கூட்டணி எங்களோட இருக்குன்னு ஒவ்வொரு முறையும் என்ன நாங்க என்ன நெஞ்ச பொழந்தா காட்டுவோம் கூறுவட்ட பசங்க. இப்ப வந்து இவரு போனார்னா எங்களுக்கு இவங்க, இவங்க இல்லைன்னா அவங்க.
அவங்க
ரெண்டாவது இப்ப திரும்ப வந்து வெளியில போனா யாரு கூட சேர முடியும்? தனிச்சு நின்றாருன்னா எத்தனை தொகுதியில என்ன ஓட்டு வாங்குவாரு? திமுக
அவர் போனாருன்னா உங்க டவுசரும் கொஞ்சம் அவரும் ஓட்டம்
ஒன்னும் பண்ண முடியாது. திமுகவை உடைக்க இவங்களால இயலாது கண்ணு.
இல்ல. அந்த அளவுக்கு திமுக பலவீனம் தான், அது மக்களுக்கு புரியல.
திமுக உடைக்க முடியாது, முடியாது.
ஆனா எடப்பாடியும் பாஜகவுக்கும் மூளை இல்லைன்றது இதுல விளங்குது.
ஒரு விஷயம் வேணா பண்ணலாம், அந்த மிஷினை வேணா மாத்தி அமைக்கலாம். இவி மிஷின் இருக்க அதை வேணா இப்போ தொட்டதெல்லாம் வந்து ரெட்டாலைக்கும் பாஜகவுக்கும் போய் விழுந்துச்சுன்னா பண்ணலாம். ஏன்னா அதை பண்ணாலும் பண்ணுவாங்க பாவிக. ஏன்னா அப்படி பண்ணித்தான் இந்தியா கூட்டணியை தோக்கடிச்சு இந்திய கூட்டணி ஜெயிச்சிச்சு. காசு சீமானை விட்டு வெளியில போனா அது செல்லா காசு, அது நல்லா தெரியும். ஆகையினால தெரிஞ்சிருந்தும் இப்ப ஏதாவது ஒரு முடிவு காளியம்மனால ஒரு முடிவு எடுக்க இயலுதான், யோசிச்சு பாரு.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி வெற்றி தமிழன் அவர்களும் தான் இருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஏன் நாம் தமிழர் கட்சி 2016 தேர்தலில் இருந்து தனித்தே போட்டி நின்றீங்க, தனித்து போட்டி நின்றும் வெற்றி பெறல. இப்ப வந்து 2026 தேர்தலில் தனித்து போட்டியிடுவீங்களா, இல்ல எத்தனை முறை தனித்தே போட்டிடுறதா நீங்க முடிவு பண்ணிருக்கீங்க?
ஏன்னா இப்ப மாற்று அரசியல்னு சொல்றப்ப நம்ம வந்து முத முதல்ல எலெக்ஷன்ல 2016 நிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், நாம் தமிழர் களமிறங்கி நிக்கிற முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா கட்சியில தேர்தல் அவ்வளவு சீக்கிரம் நிற்க முடியாது. சுயேட்சா நின்றா கூட ஒரு மிரட்டல் இருக்கும், உருட்டல் இருக்கும். ஒரு பெரிய கட்சி அதிமுக திமுகவை தவிர வேட்பாளர்கள்லாம் வந்து கடினம், எளிய மக்கள் வந்து நிற்கிறது கடினம். அதை உடைச்சது நாம் தமிழர் கட்சி. அது போல உடைச்சு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். கொஞ்சம் தாமதமானாலும் அதை நிலைக்க வைக்கணும். திரும்ப மக்கள் மத்தியில போயிட்டு நம்ம அங்க போய் இவங்களோட குடியேறி அதிமுக திமுக இல்ல பாஜக congress ஓட கூட்டணி வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னா இவங்களும் 10ஓட 1 11 அப்படின்ற நிலைமை வந்துடும். கூட்டணி வைக்கணும்னு தான் சொல்றாங்க. அது மக்கள் கூட்டணி இல்லை நம்மளுக்கு அமைப்புகள் யாராவது சின்ன சின்ன நம்மளை ஆதரிச்சு வரவங்களை ஒருங்கிணைச்சு தான் போவோம், வேற வழி இல்லை. இப்படி போனோம்னா சுத்தமா இல்லாம போயிடும். இப்போ வைகோ ஐயா பாருங்க எப்படி இருக்கிறாரு, திருமாவளவன் நானும் திமுக வேற வேற அப்படின்னு வாரம் முடிக்கிறாரு. நேற்று ஒரு பேட்டி கொடுத்தாரு. வைகோ ஐயா கட்சி பாவம் மாநில பொதுக்குழு வரமும் கூப்பிடுறாங்க, மொத்தமே 30-40 பேர், அதுலயே சண்டை. எப்படி இருந்த வைகோ இன்னைக்கு இப்படி ஆயிட்டாரு. அந்த நிலைமை வராம இருக்கணும், மக்களுக்காக தொடர்ந்து போராடும்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இப்போ பேச்சுவார்த்தைகள் வந்து ரொம்ப அதிகமாக ஏதோ பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி போவார் seeman அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள்லாம் கதை விடுறாங்களா இல்லை என்ன பண்றாங்கன்னு தெரியல.
ஊடகம்லாம் விடுறது தானே.
ஆனால் சொல்றாங்க, இவர் மறுத்துக்கிட்டே தான் இருக்காரு. நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட எங்களுக்கு கூட்டணி எல்லாம் இல்லை, நான் கூட்டணிக்கு போக மாட்டோம், தனிச்சு நின்று எங்களுடைய வெற்றியை பதிவு பண்ணுவோம் அப்படின்னு தான் சொல்றாரு. அதனால இது இருங்கட்டானா இருக்கு. இது எல்லாம் முடிவு செய்கிறது வந்து seeman தான் முடிவு கட்டணும்.
இல்லை, இது என்னன்னா
இவங்கெல்லாம் வந்து
முடிவு கட்டியாச்சு. கூப்பிடுறவங்க கூப்பிட தான் செய்வாங்க. அது பாஜக வந்து எல்லா மாநிலத்திலையும் அவங்க எப்படி ஆட்சியை பிடிக்கணும், RSS எப்படி உள்ள ஊடுருவணுமோ எதிர்கொள்கை அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. இவங்க ஐயா karunanithi யே விலைக்கு வாங்கிட்டாங்க. வாஜ்பாய் ஜென்டில் மேன் இன் ராங் பார்ட்டின்னு சொல்லி உள்ள பூந்து இவங்களே கூட்டணி வச்சுட்டாங்க. அப்படின்றப்ப அவங்க எதிர் தரப்புலாம் பார்க்க மாட்டாங்க பாஜக. அவங்க போடுறத போடுறாங்க. நம்ம அண்ணன் தவிர்த்துட்டாரு, தினமும் பல பேட்டிகள் கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு.
அதனால ஆனால் பட்டு இப்போ இவ்வளோ பேசுறாரு, எனக்கு என்ன தோணுதுங்கிறதையும் நான் பதிவு பண்றேன். அவருடைய தம்பி ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சார் இல்லையா, அந்த தம்பி தும்பியோட அநேகமா கூட்டணி இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு இவருடைய தலைமையில.
யார் அந்த தம்பி?
யார் அந்த தம்பின்னு வெளிப்படையா சொல்லிருங்களேன்.
அது என்னத்துக்கு நம்ம போய் வெளிப்படையா சொல்லிக்கிட்டு சரியா?
யார் vijay சொல்றாரு போல.
ஏன்னா இப்ப அவர் வந்து கழட்டி விட்ட என்னமோ சொல் கழுத்தறுத்த கோழி மாதிரி திரியிறாரு. ஏன்னா இப்ப பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணி போயிடுச்சு. அவர் அவங்கள்ட்ட 70 தொகுதியும் துணை முதலமைச்சரும் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்போ அது இல்லாமல் போயிடுச்சு. இப்போ பாட்டாளி மக்களோட கூட்டணி போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. பாட்டாளி மக்கள் வந்து இவரை மாத்திரம் கூட்டணியில வச்சுக்கிட்டு அவங்க தனிச்சு தேர்தலை சந்திக்க அவங்களால இயலாது. அப்போ அவங்க யாரையாவது அவங்க கூட்டணி போய்தான் ஆகணும். நாங்கள் திமுக அவங்கள கூட்டணிக்கு ஏற்றுக்கிறது இல்லைன்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணி அறிவிச்சிட்டோம்.
நிரந்தரமா கொத்தடிமை எழுதி கொடுத்துட்டாரு திருமான. அதனால அவரை பக்கச்சிக்கணும்,
அடையா கொத்தருமே இதுன்னுட்டு. ஆகையினால அவர் வந்து இல்லை, ஆகையினால அவருக்கு எங்கள்கிட்ட இடம் இல்லை.
நாங்க என்னைக்குமே பிரிய மாட்டோம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாரு.
அப்போ இவர் எங்க போகணும்? பாரதிய ஜனதா கட்சியோட தான் போகணும். இப்போ ஏற்கனவே அவர் அன்புமணி வந்து அங்கதான் இருக்காரு. அவங்களுடைய ஆதரவுல தான் அவர் ஜெயிச்சு நான் இப்போ ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அப்படி இருக்கும்போது அங்கதான் கூட்டணி போகணும். அவருக்கு ராமதாஸுக்கு விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லைனாலும் வேற வழி இல்லை. ஸோ அவர் அங்கதான் போகணும். அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிக்கு இவரும் போய்தான் ஆகணும். யாரு? vijay உம் அங்கதான் போகணும். அப்படி vijay அங்க போகலை அப்படின்னு சொன்னா அவங்க அண்ணனோட சேர்ந்து நிக்கணும். அப்ப அண்ணன் தலைமை தாங்குவாரா vijay தலைமை தாங்குவாராங்கிறதான் பிரச்சனை. அவர் vijay தலைமை தாங்குவார்னா இவர் கூட்டணிக்கு போக மாட்டாரு. யாரு? seeman போக மாட்டாரு. seeman கூட்டணியை அவர் தலைமை தான், அவர் தலைமையை ஏத்துக்கிட்டா அவர் ஒத்துக்குன்னு வருவாரு, இல்லைன்னா ஒத்துக்க மாட்டாரு. அதுலயும் ரெண்டு விதம் என்ன சொல்றாரு, இவர் வந்து திராவிடத்தை சொன்னதுனால நான் அவர் கூட சேர மாட்டேன்னா அந்த ஒரு பிட்டும் போடுறாரு. அதனால என்ன ஆக இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா சூதாட்டம் மாதிரி யார் கெலிக்கிறாங்கிறத தேர்தல் முடிஞ்ச பின்னாடி தான் சொல்ல இயலும். தேர்தல் நாமினேஷன் ஃபைல் பண்ணையில தான் இந்த கூட்டணி அமையிறதை பற்றியும் சொல்ல இயலும். அது வர இப்படி தான் இழுத்துக்கிட்டே கிடக்கும்.
திமுக கூட்டணி உறுதியா இருக்காங்க அதுல?
அதுல ஒன்றும் சந்தேகமே வேண்டாம், ஒன்றும் சந்தேகம் வேண்டாம்.
எப்ப அவுந்து போகும்னு தெரியலையா?
எங்க திமுக கூட்டணி எங்களோட இருக்குன்னு ஒவ்வொரு முறையும் என்ன நாங்க என்ன நெஞ்ச பொழந்தா காட்டுவோம் கூறுவட்ட பசங்களா
இல்ல,
அவ்வளோ
எல்லா பயிலும்.
முதலமைச்சர் சொல்றாரு எங்க கூட்டணி எந்த மாற்றமும் இல்லைன்னு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கும்போது அதுல ஏதாவது சிக்கல் இருக்கிற மாதிரி
ஏதோ பதட்டம் இருக்கு.
ஆமா, எங்கள்கிட்ட சிக்கல் இருக்கு.
இருக்கே.
ஏண்டா ஒவ்வொருத்தரும் அவங்க தான் சொல்றாங்களே, நாங்க திமுக கூட்டணி விட்டு நாங்க வெளியே வர மாட்டோம்னு விடுதலை சிறுத்தைகள் சொல்றாரு.
எவ்வளவு அடிச்சாலும் வாங்கி போன்றாங்க. கம்யூனிஸ்டும் வந்து சொல்றாங்க.
அதுக்கப்புறம் அவர் கம்யூனிஸ்டும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவரு கூட சொல்றாரு, யாரு நம்ம திண்டிவனம் பண்ருட்டி அவர் வேல்முருகன் கூட என்ன சொல்றாரு, நாங்க 1000 பேசிக்குவோம், ஆனா அதே சமயத்தில் நாங்க கூட்டணி திமுக தான் கூட்டணி அப்படின்னு அவர் சொல்றாரு.
வைகோவா, வேல்முருகன்,
இவங்க என்ன சொல்றாங்க, இப்ப இந்த விழாவுக்கு அவரை இன்வைட் பண்ணியிருக்காங்க, பன்னீர் விழாவுக்கு மாநாட்டுக்கு.
மாநாடு
அதுக்கு வந்து அவர் போவாரா போக மாட்டாராங்கிறது அநேகமாக போக மாட்டாரு. ஏன்னா அதுல இருந்து தான் இவர் பிரிஞ்சு வந்தாரு. அப்படி இருக்கையில அவர் அங்க போக மாட்டாரு. அதே மாதிரி திருமாவும் போக மாட்டாரு. எனக்கும் அழைப்பு வந்துச்சு, நானும் போக மாட்டேன், அவ்வளவுதான்.
நீங்க என்னங்க சொல்ல வரீங்க? திமுக கூட்டணி உறுதியா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உறுதியா இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல modi RSS அந்த கைப்பாவையா வந்து எப்படி மகாராஷ்டிராவை பிடிச்சது, எல்லாம் கொத்தடிமைகளை வச்சுட்டு இங்கே எடப்பாடி எப்படி பொம்மையாக்குனாங்களோ, மேலே modi, அங்கே ஒரு இங்கே இவர் ஸ்டாலின். ஸ்டாலின்னு சொல்ற காட்டில் திமுக கஸ்டோடியல் கண்ட்ரோல், அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னாரு. கஸ்டோடியல் கண்ட்ரோல் இருக்கிறதுனால இதுங்கெல்லாம் கஸ்டோடி, யாரு கம்யூனிஸ்ட், மதிமுக இவங்கெல்லாம் வந்து கஸ்டடியில் இருக்கிறாங்க. அதனால அவங்க அப்படியே இருப்பாங்க, வேற வழி இல்லை அவங்களுக்கு, எங்க போவாங்க?
விரட்டி வச்சிருக்காங்க கூட்டணி கட்சியை.
ஆமா, மிரட்டி வச்சீங்க, வேற நாதியும் இல்லை அவங்களுக்கு, எங்கேயும் போக முடியாது.
ஏ மிரட்டு உருட்டு, வேற எங்கடா போக முடியும், எங்க போக முடியும்?
அதான் ஐயா கேட்கிறாரு பாருங்க, வேற எங்க போக முடியும், நாதி இல்லை அவங்களுக்கு, எதிர்த்தும் பேச முடியாது, குறைகள் நிறைகளையும் சொல்ல முடியாது. எதுவும் முடங்கிக்கிட்டு வேல்முருகன் மாதிரி திடீர்னு கத்துவாரு. அப்பாவை பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துல ஒரு சபாநாயகர் எந்த உறுப்பினர் பேசினாலும் ஒரு நொடி கூட டக்கு டக்கு டக்குன்னு தலையிடுறாரு, நிறுத்துங்க போதும், ஏன் அது பேசுறீங்க, அது அப்பா மூச்சு கூட விடக்கூடாதா? அப்பாவுக்கு வயசாயிருச்சு தான் ஒத்துக்கிறேன். அப்போ ஒரு வேல்முருகன் பேசுறாரு, இல்லை ஏதோ ஒரு கருணாஸ் பேசுறாரு, மற்றவங்க பேசுறாங்க அப்படின்னா பேச விட்டு கருத்தை கேட்கணும். ஆளுங்கட்சி ஒரு தடவை பேசணும், இவர் இன்டர்வியூ பண்ணிட்டே இருப்பார் பாருங்க நல்லா. அந்த மாதிரி பேச்சு உரிமையே இல்லாம அவங்க ஒரு என்ன சொல்ல கஸ்டோடியலா இருப்பாங்க, கஸ்டோடியல் கூட்டணி.
ஏங்க இப்படி எல்லா கஸ்டடியிலேயே வச்சிருக்கீங்க கூட்டணி?
கஸ்டடியில கஸ்டோடியல் அவர் சொல்ற கேட்டியா? இவங்க புத்தி இவங்களை விட்டு போகாதுப்பா. இவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க தொண்டர்களை பூரா அப்படித்தான் அவங்க கஸ்டோடியில தான் வச்சிட்டு இருக்காங்க.
அதே மாதிரிதான் நீங்க கூட்டணியே
கூட்டணி மிரட்டி வச்சிருக்கிறீங்க.
நாங்க இங்க பாரு, நாங்க கூட்டணியில இங்க பாரு, எங்க கூட்டணியில இப்ப திருமாவளவன் போனா எங்கள்கிட்ட வர்றதுக்கு பாட்டாளி மக்கள் தயாரா காத்துக்கிட்டு இருக்கு.
இது போனா அது
நாங்க திருமா இருக்கும் போது நாங்க பாட்டாளி மக்களை சேர்த்துக்க மாட்டோம்.
எப்படியும் ஒரு பேக்கப் வச்சுக்கிட்டே இருப்பீங்க நீங்க.
நாங்க பேக்கப், அவங்க தான் வர்றாங்க, நாங்க என்ன செய்யறது? அவங்க வர்றாங்க. இப்ப நாங்க என்ன செய்யட்டோம்?
பணம் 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 பணம்
இப்ப வந்து இவரு போனார்னா எங்களுக்கு இவங்க, இவங்க இல்லைன்னா அவங்க.
அவங்க
ரெண்டாவது, இப்ப திரும்ப வந்து வெளியில போனா யாரு கூட சேர முடியும்? தனிச்சு நின்றாருன்னா எத்தனை தொகுதியில என்ன ஓட்டு வாங்குவாரு? தீமை வாங்க
அவர் போனாருன்னா உங்க டவுசரும் கொஞ்சம் அவரும் ஓட்டும்.
ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இவரு கூட அந்த ஆளு இருக்காரு நம்ம ஆதவ் அர்ஜுன், அவர் பேச்சை கேட்டுக்கிட்டு vijay கூட போனாருன்னு வச்சுக்கோ. vijay கூட போனா என்ன ஓட்டு வேணா கொஞ்சம் வாங்கலாமே தவிர வெற்றி வாய்ப்பு கிடையாது. இப்ப எல்லாம் எம்எல்ஏவை ருசி பார்த்தவனுங்க, எம்பியை ருசி பார்த்தவனுங்க, இவனுக்கு எப்படி எம்எல்ஏவே இல்லாம அந்த கட்சி வழி நடத்த இயலுமா?
ஏங்க உங்களோட கஸ்டோடியில இருக்கிறவங்களாம் ருசி பார்த்தவங்களாம், காலங்காலமா அப்பன் தாத்தா பேரன்னு ருசி பார்த்தவங்க இவங்க. இவ்வளவு குசும்பு பாருங்க ஐயாக்கு.
எப்படி அவங்க சும்மா இருக்க முடியும் சொல்லு?
அப்ப இவங்க சும்மா இருப்பாங்களா? அதுதான் இந்த ருசி பார்த்த karunanithi குடும்பம் ருசி பார்த்ததுனாலதான் இந்த கஸ்டோடியல் எல்லாம் கூட வச்சுக்கிட்டு மேல modi எப்படி சேட்டை கொடுக்குறாரோ, அரசு சேட்டை கொடுக்குதோ, Tamilnadu ல இவங்க சேட்டை தான் அதிகமா இருக்கு.
இதெல்லாம் சார் வாய்க்கு பத்தாத பேச்சு.
ம் ம்
நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. எங்களை பொறுத்த மட்டும் 26இல் ஆட்சி அமைக்க போவது நாங்க, எதிர்கட்சி வரிசையில உட்கார போவது திரு seeman அவர்கள்.
ம்.
இதுல மாற்று கருத்து வராது.
இப்ப bjp கூட்டணி கொஞ்சம் Tamilnadu ல ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்க ஆட்சி அமைப்பாங்கன்னு அந்த சைடு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆட்சி அமைப்பாங்க, ஆட்சி அமைப்பாங்க. ஏதாவது ஒரு ஆட்சியை பார்த்து.
இப்ப நயினா நாகேந்திரன் கூட நேத்து கொடுத்த பேட்டியில பாத்தீங்கன்னா ஷாஸ் என்ற ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லியில எல்லாம் ஆட்சி அமைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, எப்படி ஆட்சி அமைச்சாங்க? எப்படி ஆட்சி அமைச்சாங்க? ஹரியானால எப்படி அமைச்சாங்க? எப்படி மும்பையில அமைச்சாங்க? எப்படி கர்நாடகால எல்லாம் ஆட்சி அமைச்சாங்க? எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கி தான் பண்ணாங்க. ரெண்டாவது, ஒவ்வொரு கட்சியை உடைச்சு கொண்டுட்டு வந்தாங்க. திமுகவை உடைக்க இவங்களால இயலாது கண்ணு.
இல்ல அந்த அளவுக்கு திமுக பலவீனம் தான், அது மக்களுக்கு புரியல.
திமுக உடைக்க முடியாது, முடியாது.
ஆனா எடப்பாடியும் பாஜகவுக்கும் மூளை இல்லைன்றது இதுல விளங்குது. ஏற்கனவே வந்து 20 சீட்டு karunanithi ஐயா வந்து 21 சீட்டு கொடுத்தாரு அந்த காலத்திலே, ஆரியம் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு 21 சீட்டு கொடுத்தாரு. டவுசரா வந்துச்சு, எதிர்ப்பு வந்துச்சு. ஜெயலலிதா அவர்கள் மன்னிப்பே கேட்டாங்க மக்கள்கிட்ட, பொதுவாக Tamilnadu மக்கள்கிட்ட நான் பாவம் பண்ணிட்டேன், திரும்ப பாஜகவோட கூட்டணி சேர மாட்டேன்னு வாஜ்பாய் ஆட்சியை கவிழ்த்து விட்டு வந்தாங்க. சரியா? அப்படி இருக்கிறப்ப எடப்பாடி 20 சீட்டு கொடுத்தாரு. கொடுத்தனாலதான் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர், இல்லைன்னா அவர் முதல்வராக கூட இருந்திருக்கலாம். ஏன்னா இந்த வெற்றி வாய்ப்புகள்லாம் ஒரு 2-3% வித்தியாசத்துல தான் போச்சு. அப்ப அந்த ஒரு அடிப்படை அறிவு கூட RSS காரனுக்கோ பாஜக காரனுக்கோ அதிமுக காரனுக்கோ இல்லை. என்ன சொல்லியிருக்கணும், தேர்தல் முடிஞ்ச பிறகு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அதை அவங்க அரசியல் சிற்றின்பம் கூட ஒத்துக்கிறான் அவங்க பேசுறது. ஆனா அது கூட யோசிக்காம கொண்டு வந்து பக்கத்துல பொம்மை மாதிரி உட்கார வச்சு மிரட்டி கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜெயிக்க வாய்ப்பு.
முடியாது கண்ணு. அதாவது அதிமுகவுக்கு ஜெயலலிதா இருந்த காலத்துல இருந்துச்சு. அதே ஜெயலலிதாவுக்கு வந்து எப்படி தண்டனை கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த அம்மா நின்று இருந்தா ஜெயிச்சிருக்க இயலாது, அட்ரஸே இல்லாம போயிருக்கும். ஆனா அந்த அம்மா உயிரோட இல்லை. அதுக்கப்புறம் ஏதோ அந்த எம்எல்ஏக்களை வச்சு எடப்பாடி வந்து ஆட்சி அமைச்சாரே தவிர புதுசா இனிமே ஜெயிச்சு வந்து ஆட்சி அமைக்கணுங்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் வேணா பண்ணலாம், அந்த மிஷினை வேணா மாத்தி அமைக்கலாம். இவி மிஷின் இருக்க அதை வேணா இப்போ தொட்டதெல்லாம் வந்து ரெட்டாலைக்கும் பாஜகவுக்கும் போய் விழுந்துச்சுன்னா பண்ணலாம். ஏன்னா அதை பண்ணாலும் பண்ணுவாங்க பாவிக. ஏன்னா அப்படி பண்ணித்தான் இந்தியா கூட்டணியை தோக்கடிச்சு இந்திய கூட்டணி ஜெயிச்சிச்சு. அது மாதிரி பண்ணாலும் பண்ணலாம். ஆனா பொறுத்து இருந்து பார்ப்போம், எது எப்படி இருந்தாலும் சரி. ஆனா அப்படி ஒரு இது வந்தா Tamilnadu க்கு தலைவிதியை மாத்த எவனாலும் முடியாது. அது சீமானாலதான் அடுத்து ஏதாவது முயற்சி பண்ண முடியும்.
பரவாயில்ல ஐயா, நல்லா பேசுறேன்.
சரிங்க. நாம் தமிழர் கட்சியில வளர்ந்து வரும் பொறுப்பாளர்கள் கட்சியில இருந்து வெளியே வந்துடுறாங்க. அப்படி இல்லைன்னா seeman வந்து கட்சியில இருந்து நீக்கிறாரு. இப்படியே சென்றா இப்ப புதுசா வர இளைஞர்களுக்கு ஒரு அச்சம் வரும்ல, இப்ப நாமளும் வளர்ந்துட்டா கட்சி இந்த நீக்கிடுவாரோ அப்படின்ட்டு.
வளர்ந்துட்டா அப்படின்றதுல இப்ப திமுக பாருங்களேன், எடுத்துக்காட்டு சொல்றேன், திமுக குறை சொல்றேன்னு நினைச்சுக்கோங்க. என்னன்னா இப்ப KN Nehru ஐயாக்கும் திருச்சி சிவா ஐயாக்கும் சண்டை, வீடு பூந்து அடிச்சிட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க. இப்ப யாராவது திமுக இருந்து விலகுனாங்களா? ஏன் விலகலைன்னா ரெண்டு பேருமே, ஒருத்தர் நாடாளுமன்ற உறுப்பினர், ஒருத்தர் நிரந்தர அமைச்சர் karunanithi ஐயா காலத்துல இருந்து. அப்ப ஒரு கட்சி ஆட்சியில இருக்கிறப்ப எல்லாம் இருப்பாங்க. இதே திமுக ஆட்சியில இல்லை, இப்ப நாம் தமிழர் போல ஒரு 10 வருஷம் 12 வருஷம் புதுசாக வந்த குட்டி அப்படின்னா என்ன நடக்கும்? போடா நான் கட்சியை விட்டு போறேன், எனக்கு இவனை பிடிக்கலன்னு. இதுதான் வேறுபாடு. அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு, அதிகாரத்தினால மக்கள் அங்கே ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க அதிகாரம் இல்லாதனால யார் வேணா வரலாம், உளவாளிங்க வரலாம், பிளவு சக்திகள் வரலாம், இல்லை வேலை பேசலாம். அந்த மாதிரி நடக்கிறது நடக்குது.
நீங்க சொல்ல வரீங்க.
இல்ல அதாவது வந்து seeman அவர்கள் வந்து கொஞ்சம் பொறுமை காக்கணும். ஏன்னா கட்சிக்கு வர்றது வந்து இந்த காலத்துல வந்து இளைஞர்கள் வந்து தன்னுடைய வேலை வெட்டிகளை எல்லாம் விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு கட்சிக்கு வர்றாங்க. அப்படி வரக்கூடிய தொண்டர்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்துக்கோங்கடா, அதுக்கப்புறம் கட்சிக்கு வாங்கடான்னு சொல்லணும். இவர் அப்படி இல்லை, எல்லாம் வாங்கப்பா வாங்கப்பான்னு எல்லாத்தையும் வலிச்சு எடுத்து போட்டுக்கிறாரு. தேர்தல் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறமும் இவர் பேசுறாரு, கூட்டம் கூட்டம் ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் போடுறாரு. கூட்டம் போட்டால் நம்ம போய் பேசிட்டு வந்துடலாம். ஆனால் அந்த கூட்டம் போடுறதுக்கு, மேடை போடுறதுக்கு, மைக் செட் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு, லைட் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு, கட் அவுட் வைக்கிறதுக்கு எவ்வளோ காசு செலவாகும்? இவர் போகிறதுக்கு வர்றது, அவருக்கு அங்கே தங்குற வசதிகள் செஞ்சு கொடுக்கறதுக்கு எவ்வளோ காசு செலவாகும்? இது என்ன தலைமை கழகம் கொடுக்குதா? எல்லாம் அங்கே இருக்க தொண்டைங்கள் தான் பண்ணணும். அப்போ அந்த தொண்டைங்கள்கிட்ட என்ன வசதி இருக்கும்? வீடை விற்று, ஆடை விற்று, மாடை விற்று, ஏதோ பொண்டாட்டி கழுத்துல இருக்க தாலியை கூட அத்து தான் பண்ணுறாங்க. அது நான் கண்கூட பார்க்குறேன்.
அப்படிதான் உங்க திமுக வளர்ந்துச்சு.
நான் கண்கூட பார்க்கறது வந்து இது உண்மை. திமுகக்கெல்லாம் யாருங்க இந்த அளவுக்கெல்லாம் மேடை போட்டு எல்லாம் பண்ணாங்க?
ஏங்க அந்த காலத்துலங்க அண்ணாதுரை ஐயா காலத்துல என்ன நீங்க வளர்றப்ப எல்லாம் பணக்கார கட்சியா?
நாங்க அந்த காலத்துல இங்க பாருங்க, திமுக எல்லாம் நாங்க நாங்க அண்ணாதுரை இங்க இப்ப நாங்க பணக்கார கட்சி இல்லைங்க. நாங்க மைக் செட்டுக்கு 5 ரூபா அந்த காலத்துல, நான் 62 63ல 5 ரூபா மைக் செட்டு. இந்த 5 ரூபா நான் கொடுத்துருவேன். காரணம் என்னன்னு கேட்டா, எங்க தோட்டத்துல பருத்தி விளையும். ஒரு 10 கிலோ
நீங்க செல்வாக்கான இல்லையா? மத்த கட்சிக்காரனை சொல்றேன் நான்.
ஒரு 10 கிலோ பருத்தியை எங்க அப்பாவுக்கு தெரியாம எடுத்து கொண்டுட்டு போய் பருத்தியை வித்து விட்டு அந்த காசை கொடுத்து மைக் செட்டை கொண்டு வந்து வச்சிருவேன். அவ்வளவுதான். அந்த கோயில் வாசப்படி இருக்கும் அந்த திண்ணை மாதிரி, அதுல மைக் செட்டை வச்சு அங்கதான் நின்று பேசுவேன். நாவலர், பேராசிரியர் இவங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் பேசியிருக்கேன். ஏன் எம்ஜிஆரையும் கூட்டிட்டு வந்து பேச வச்சிருக்கேன். புரியுதுங்களா? ஆகையினால நாங்க வந்து மேடை போட்டு ஜோடனை பண்ணி அந்த காலத்துல கிடையாது. இப்ப அப்ப எல்லாம் ஏதுங்க ஃபிளெக்ஸ், ஏதுங்க கொடி கட்டுவோம். அது அப்ப கொடி தான், வேற அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அதுதான் அப்பயும் வறுமை தான், வறுமை தான். வறுமையில இருந்து வளர்ந்ததுதான் திமுக கட்சி.
நாங்க சைக்கிள்ல படத்தை மாட்டிக்குவோம். இப்போ நான்லாம் கலைஞர் படத்தை அந்த நல்ல கர்லிங் ஹேர் வச்சு ஜிப்பா போட்டு ஒரு கருப்பு துண்டை போட்டிருப்பாரு.
ஐயா காசை கர்லிங்கர்லாம் ஞாபகம் வருது ஐயாக்கு.
ஆமா, அந்த சைக்கிள்ல அவர் படத்தை வச்சு கொடியை கட்டிட்டு தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணுவோம். சைக்கிள் பிரச்சாரம் பேரணிம்போம், சைக்கிள் பேரணிம்போம். ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமம், ஒரு 10 கிராமம் போயிட்டு வந்துருவோம். ஒரு நாளைக்கு எடுத்தோம்னா 8 அணா அங்கே வாடகை அந்த காலத்துல ஒரு சைக்கிளுக்கு. ஸோ அதனால அப்படியெல்லாம் கட்சியை வளர்த்தோம். அந்த காலத்துல வளர்த்ததெல்லாம் இப்ப யாருக்கு தெரிய போகுது? அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் நடந்து முடிந்த கதைகள். ஆகையினால ஆனா இன்றைக்கு seeman அப்படி இல்லை. அவர் போனார்னா தங்குறதெல்லாம் ஓரளவுக்கு அவர் தகுதிக்கு தகுந்த மாதிரி ஹோட்டல்ல, ஸ்டார் ஹோட்டல்ல தான் தங்க இயலும். அப்ப அவர் கூட போறாருன்னா ஒரு 10-20 பேர் போவாங்க. அந்த 10-20 பேர்த்துக்கு ரூம் போடணும், இவருக்கு ரூம் போடணும், அதுக்கப்புறம் சாப்பாடு வசதி பண்ணி கொடுக்கணும். இதுவே செலவு, ரொம்ப செலவாயிரும்.
ஐயா ரொம்ப யோசிக்கிறாரு.
ரொம்ப செலவு, ரொம்ப செலவு, கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
இப்போ ஐயா இவ்வளவு தூரம் வந்து நாம் தமிழர்ல சீமானோட செலவு, 3 வேளை சாப்பிடுறதுக்கு செலவெல்லாம் யோசிக்கிறாரு.
ஒரு ஒரு ஒரு
ஜெயலலிதா இருக்கிறப்போ அந்த கான்வாயில் அந்த அவங்க போற பாதுகாப்பு இத்தனை வண்டி போகுது, 25 வண்டி போகுது, 30 வண்டி போகுது, எவ்வளவு செலவு பண்றாங்க. இப்ப ஸ்டாலின் ஐயாக்கு எத்தனை வண்டி போகுது, எத்தனை கோடி செலவு பண்ணி புதுசா வண்டி வாங்கினாங்க. பாதுகாப்பு இல்லாமலாம் போக வேணாம்லாம் யாரும் சொல்லலை. எதுக்கு இந்த வெட்டி செலவு? modi க்கு ஈடா வாங்குறீங்க. modi விளம்பரம் பண்றாரு, பல நாடுகளுக்கு போறாரு, மக்கள் பணத்தை விரயம் பண்றாருன்றீங்க. நீங்க ஏன் மக்கள் பணத்தை விரயம் பண்றீங்க? ஜெயலலிதாவை சொன்னீங்களா இல்லையா? ஜெயலலிதா முன்னாடி 35 வண்டி, பின்னாடி 45 வண்டி, நீங்க அதை விட அதிகமா போகுது உங்க ஸ்டாலினுக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. 3 வண்டி தாங்க போகும். அவர்
ஐயோ, நீங்க வேணா வந்து பாருங்க ஐயா.
போற காரு கூட நேரு கொடுத்த கார்ல தான் அவரு போவாரு.
யாரு கொடுத்த காரோ எல்லாம் கொள்ளடிச்ச
என்ன
ஏன் 3 வண்டி இல்ல, பாதுகாப்பு வண்டி 5 வண்டி இருக்குல்ல, அதான் கருப்பு வண்டி 5 வண்டி,
காசா இருக்கும். கருப்பு வண்டி புதுசா வாங்கியிருக்கிறாங்க. இப்ப கருப்பு வண்டியை புதுசா வாங்கியிருக்கிறாங்க. அது போக அவர் வண்டி பின்னாடி ஒரு 15 வண்டி.
பின்னாடி 2 ஆம்புலன்ஸ், அது மாதிரி இது.
அது காண்ப இப்ப அதுக்கு வந்து இவ்வளவு இருக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்கு, அதுபடிதான் பண்ணுவாங்க.
ஐயா ஒரு 3 வண்டி 4 வண்டி நிறைய பேர் போய் பார்த்துருக்கிறேன் இதுக்கு முன்னாடி.
அது இவர் காலம் இல்ல, பக்தவச்சலம் காலத்துலயும் சரி, கக்கன் காலத்துல போலீஸ் மந்திரி
அப்பெல்லாம் இவ்வளவு பேர்லாம் இல்லை ஐயா. நீங்க என்ன
கக்கன் காலத்துல இங்க பாருங்க, கக்கன் காலத்துல நான் 82 கார் என்னன்னு சின்ன பையன் தான் அப்போ, 82 கார் போகும் கக்கன் பின்னாடி.
82 காரா?
ஆனா அவர் எவன்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்க மாட்டார் மனுஷன். அதே மாதிரி ஒரு ஃபர்லாங்குக்கு ஒரு போலீஸ் நிற்பான்.
அது ரோட்ல நிக்கிறது, பாதுகாப்புக்கு நிக்கிறதுலாம் பிரச்சனை இல்லை. வண்டி வாகனம் சொல்றேன், எண்ணிக்கை.
அதான் வண்டி வாகனம் இங்க பாருங்க,
எரிவாயு செலவு
modi யை சொல்றீங்க, ஜெயலலிதாவை சொல்றீங்க, நான் ஏத்துக்கிறேன். அப்ப நீங்க மட்டும் என்ன செய்றீங்க?
இல்ல இல்ல 82 வண்டிங்கிறது அரசு வண்டி இல்ல, கட்சிக்கார வண்டி.
கட்சிக்கார வண்டி.
அவர் ஒரு கார்ல போவாரு, அவர் சைரன் வச்ச ஒரு கார் வண்டி முன்னாடி போகும்.
இவர் ஐயா, அதாவது கட்சிக்கார வண்டி, ஸ்டாலின் ஐயா போறது எல்லாமே அரசு வண்டி, அரசு பணியாளர்கள் செலவு அதிகம்.
3 வண்டி 4 வண்டி 3 வண்டி போகும்ப்பா.
எதுக்கு அப்படின்னா பயம்.
3 வண்டி 4 வண்டி போகும். ஆனா அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க வண்டி பூரா பின்னாடி போவானுங்க, ஜீப்பு எல்லாமே. இப்போ அவர் வந்து போலீஸ் மந்திரியா இருந்தாரு. அப்ப அந்த ஹெட் குவார்டர்ஸ் ஐஜி, அவன் டிஐஜி, அவன் அந்த ஆளுகள்லாம் இருப்பானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் கார்ல தானே போய் ஆகணும். அது அவங்க பண்ணுவாங்க.
அதனால இவங்க எல்லாம் அப்படிதான். சீமானுக்கு அடி வயித்துல வந்து சோறு எப்படி கிடைக்குது, எப்படி சாப்பிடுறாரு, எப்படி காருக்கு பெட்ரோல்னு கேக்குறீங்க. உங்களுக்கு எல்லாம் நடக்குதா எப்படி?
ஏங்க நாங்க ஆளுங்கட்சியா இருக்கோம், அரசாங்க செலவோட
நாங்க
ஆளுங்கட்சியா இருந்தா காசு
போறோம்.
காலங்காலமா திருடின காசுல
காலங்காலம் திருடின காசு இல்லைங்க, அரசாங்கம்.
ஊழல் ஊழல் பண்ணது.
ஏங்க வண்டி வருதுன்னா அரசாங்கத்து வண்டி, அது அரசாங்கத்து வண்டியில போறதுக்கு அரசாங்கம் தான் அதை செலவு பண்ணும், நாங்க செலவு பண்ண வேண்டியது இல்லை. நான் அதனால நீங்க நினைக்கிற மாதிரி எங்களுக்கு கூட அந்த கார்ல கூட பெட்ரோலுக்கு பேட்டா இருக்கு, அவங்க பெட்ரோல் பேட்டா போட்டுருவாங்க, புரிஞ்சுக்கோங்க. ஆகையினால நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க வந்து அரசு கஜானாவை காலி பண்ற வேலை எங்களுக்கு இல்லை. உங்களுக்கு வந்து கட்சி தொண்டருடைய கஜானாவை காலி பண்றதுதான் உங்களுக்கு தர.
எங்க ஜெயலலிதா என்ன சொல்லியிருக்கு, karunanithi என்ன சொல்லியிருக்காரு? ஜெயலலிதா விட்டு போனோன்னே கஜானா காலின்னு karunanithi சொல்லுவார். karunanithi விட்டு போனோன்னே ஜெயலலிதா என்ன சொல்லும்? கஜானா காலின்னு. ஒட்டுமொத்தமா வலிச்சுட்டு போறதுதானே உங்க வரலாறு, திராவிட வரலாறு.
ஆமா ஆமா, வலிச்சுட்டு போய் எல்லாம் பாருங்க, எல்லாமே ஏங்க உழைச்சு சம்பாதிக்கிற காசை அவங்க பல கோடி சம்பாதிக்கிறாங்க.
ஏங்க நிரந்தர உழைச்சி சம்பாதிச்சோம்லாம் போய் சொல்லக்கூடாது.
அப்புறம்
தயாநிதி மாறன் நாத்து நட்டாரா, டிஆர் பாலு எல்லாம் நிரந்தர எம்பி, எவ்வளவு கோடி, எவ்வளவு வருமானம், எங்க உழைச்சி சாப்பிட்டாங்களா?
ஏங்க அது உழைப்பு இல்லையா?
எது உழைப்பு?
ஒரு எம்பினா அவர் என்ன சுரண்டல்?
சுரண்டல். அவங்க தொழில் செய்யறதெல்லாம் சொல்றேன், கப்பல் முதலாளி எல்லாம் வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி சுரண்டதா தான்.
அது எங்க எல்லாரும் அப்படி தாங்க வருவாங்க. நாளைக்கு நீங்க உங்க கட்சியில ஒரு எம்எல்ஏ வந்தீங்கன்னா ஏதோ நீங்க அங்க இருக்க ஒரு பஞ்சாயத்துல 4 இடத்துல ஒரு 4 கான்ட்ராக்ட் எடுத்து 4 வேலுக்கு தந்தீங்கன்னா அது நீங்க வேண்டாம்னா கூட ஒரு 10% 15% இருந்தாங்கன்னு கொண்டு வந்து கொடுக்கத்தானே செய்வாங்க.
என்ன சொல்றேன் அப்படின்னா, காசு கட்டிங்க, அது பெரிய அளவுல பூதாகரமா திட்டங்களை போட்டு மக்களுக்கு அது போய் சேராம அது பண்ணதுல இந்தியாவில எல்லா கட்சியும் தான் சொல்றேன், திமுக மட்டும் இல்லை, இப்போ பாஜகவா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அதுல இவங்களும் பெரும் புலி.
அதை வேண்டான்றீங்களா? சும்மா இருங்க. ஸோ ஆகையினால seeman அவர்கள் வந்து தொண்டர்களை அரவணைத்து செல்ல வேண்டியது என்பது அவருடைய கட்சிக்கு நல்லது. இது அவருடைய கட்சிக்கு அவருக்கு ஆலோசனை சொல்ற அளவுல நம்ம இல்லை. ஏன்னா அது அவருக்கு தெரியும், அவர் அவங்க கட்சியாச்சு அவராச்சு. என்ன அதை விட்டு வெளியில வர்ற தம்பிகள்லாம் நம்மள்கிட்ட வந்து புலம்பும் போது நமக்கு சங்கடமா இருக்கு. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறோம், அவ்வளவுதான்.
அங்கிருந்து வெளியே இருந்து உங்ககிட்ட தான் இருப்பாங்க.
ஆமா, என்கிட்டயும் புலம்புறானுங்கல்ல, என்கிட்டயும் வந்து, ஏன்னா நான் அவரை பத்தி தப்பா பேசுறேன் இல்லையா, ஏதாவது அடிச்சு பேசுறதுனால சரி ஐயா கிட்ட சொல்லுவோன்னு சொல்லி சொல்றாங்க, ஆறுதலுக்காக, அவ்வளவுதான்.
ஐயா வந்து ஒரு ஆறுதலுக்காக ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஐயா, நாம் தமிழரோட ஸ்ட்ரெஸ்
இந்த மாதிரி எத்தனை பேர் இங்க புலம்பிருக்காங்க உங்ககிட்ட.
மேற்கொண்டு காளி இங்கிருந்து வெளியில போனவங்கள பாதி பேர் என்கிட்ட சொல்லிட்டான்.
காளியம்மாவும் பேசியிருக்காங்க உங்ககிட்ட.
காளியம்மா பேசிட்டே தானே இருக்கேன்.
பரவாயில்ல, ஐயா எல்லாரையும் கஸ்டடியில வச்சிருக்கிறாரு. நாம் தமிழர்ல இருந்து போறவங்க எல்லாரையும்.
சார் கஸ்டடின்னு சொல்லாதீங்க, அது தப்பான வார்த்தை. ஒரு அன்பு மிகுதியால பேசுறாங்க, அவ்வளவுதான். நான் கேட்கிறேன் இல்லை, ஏன் கட்சியை விட்டு போறீங்கன்னு கேட்கிறேன்.
சரி, அந்த அவங்க பேச எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டு காமாட்சி நாயுடு அவர்களின் தலைமை திமுகவில் இணைப்புன்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சிடலாம்ல.
இல்ல ஐயா அந்த லெவலுக்கு துரோகிலாம் கிடையாது.
அப்ப நான் அப்படியெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் வந்து இந்த 5ஆம் இட வேலை பார்க்குற வேலை எனக்கு இல்லை.
அந்த வேலை ஐயாவை பாராட்டலாம்.
அவங்க விருப்பப்பட்டா அவங்க எங்க வேணாலும் போறாங்க. ஏன் திரும்பவும் மறுபடியும் அவர் கூட வரமாட்டாங்களா? சீமானை விட்டு விலகி போனவங்களே ஒரு பாசறை வச்சிருக்காங்க. திரும்ப அந்த பாசறை கொண்டு வந்து இணைச்சா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கண்ணே இங்க பாரு, சீமான்ட்டு இருக்கிறவன்லயும் காசு, சீமானை விட்டு வெளியில போனா அது செல்லா காசு, அது நல்லா தெரியும். ஆகையினால தெரிஞ்சிருந்தும் இப்ப ஏதாவது ஒரு முடிவு காளியம்மனால ஒரு முடிவு எடுக்க இயலுதான்? யோசிச்சு பாரு. இப்ப கட்சியை விட்டு நின்று எவ்வளவு நாள் ஆச்சு? திமுக போறதா, vijay கூட போறதா, பாஜக போறதா, அண்ணா திமுக போறதா? எவன் காசு கொடுக்குறானோ அவன் கூட போலாமா? காசு கொடுக்குறவனெல்லாம் இந்த மாதிரி எதிர்பார்க்கல. அந்த பக்கம் ஒரு தகுதியான தரமான கட்சியை எதிர்பார்க்குது. அந்த மாதிரினால ஒரு முடிவுக்கு வர முடியல. ஆதவ அர்ஜுன் நிறைய பணம் தரேன்னு சொல்லியிருப்பான் போல இருக்கு. அப்படி இருந்தும் கூட அதை யோசிக்க தான் செய்யுது. அதனால யாரையும் நம்ம வந்து ஈஸியா எடை போட்ட முடியாது, புரிஞ்சுக்கோங்க. அதனால அவங்கவுங்க இஷ்டம், யாரு யாரு கூட போகணுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஐயா கொஞ்சம் ஜென்டில் மேனா தான் இருக்காரு. ஓல்டு மேனா இருந்தாலும் ஐயா ஒரு ஜென்டில் மேன் தான்.